Morning, ma'am. என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க? மேரேஜ் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா போகுது போல.
நீ வேற, நான் ஆஃபீஸ்க்கு எவ்வளோ சந்தோஷமா வந்தேன். நீ இந்த மேரேஜ் லைஃப்பை பற்றி கேட்டு என் மூடே ஸ்பாயில் பண்ணுற. போ.
அப்படி என்னாச்சு?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருப்போம். கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறோமா, மாமியார் வந்துட்டு பாத்திரம் கழுவுமா, அது பண்ணுமா, இது பண்ணுமா, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்றா சொல்லி ரொம்ப டார்ச்சர். மேரேஜ் லைஃப்லாம் ரொம்ப கஷ்டம் டி.
என்னடி இப்படி சொல்லிட்ட?
அது அப்படிதான், நீ வேலை பேர் போ போ.
ஏய் கயல், இங்க வா. ஒரு ஆம்பளை நானே 10 மணிக்கு வீட்டு வந்துட்டேன். ஒரு பொம்பளை நீ எதுக்கு இவ்வளவு வரதுக்கு லேட் ஆச்சு? எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, உன் பொண்டாட்டி வேலைக்கு விடாதுன்னு சொல்லி அப்பவே சொன்னாங்க. உன்னை மதிச்சு நான் வேலைக்கு விட்டனே, அது என் மேல உள்ள தப்பு தான்.
நான் உங்களுக்கு கால் பண்ணேங்க, நீங்கள் தான் அட்டன் பண்ணல. நான் என்ன பண்ண முடியும்?
கால் பண்ண, எப்ப கால் பண்ண? எல்லாத்துக்கும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், என்னாச்சு? என்னாச்சு? ஏன் அழுகுற?
ஒன்றும் இல்லை.
சொல்லு, என்னாச்சு?
மேரேஜ் லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. இங்கேருந்து லேட்டாக போனால் ஹஸ்பண்ட் சந்தேகப்படுறாங்க. மாமியார் என்னன்னா ஏற்றி ஏற்றி விடுது, அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் முடியல, எனக்கு இந்த லைஃப் பிடிக்கவே இல்லை, செத்துடலாம் போல இருக்கு.
ஏன் அப்படிலாம் சொல்ற? அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அவங்களும் என்னன்னா இப்படி தான் இருக்கும் மேரேஜ் லைஃப்னா, அட்ஜஸ்ட் பண்ணி போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னால் முடியல, நான் செத்துடலான்னு தான் இருக்கேன்.
நேத்து கூட சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு ஷோ பார்த்தேன். அதுல இதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனையை அந்த அம்மா அருமையா சால்வ் பண்ணி வச்சுட்டு இப்போ அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா வாழ்றாங்க. நீ வேணா அதை ட்ரை பண்ணி பாரு.
அப்படியா? ஓகே ஆகுமா?
கண்டிப்பா. நான் வேணா உனக்காக பேசட்டுமா?
ஓகே.
உனக்காக?
சரி.
ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தோடைய பிரச்சனை பற்றி பேசிகிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கு தேவையான பிரச்சனை இந்த சமூகத்தில் நிறைய நிரம்பி கிடக்குது. அவங்க நம்மளை தேடி வர்றாங்க. நாமளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விதமான உதவிகளை செஞ்சு குடும்பங்களை பிரிச்சோ சேர்த்தோ வைக்கிறோம். இன்னைக்கு அப்படிதான் ஒரு பொண்ணு நேத்தே கண் கலங்கி வந்தாங்க. அது குடும்பத்தோட பிரச்சனை என்னன்னு கேட்போம். அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை நாமளே கொடுப்போம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான குடும்ப பிரச்சனையை பத்தி பார்க்க போறோம். இந்த பொண்ணு நேத்துல இருந்தே ரொம்ப அழுதுட்டு வந்தாங்க. என்ன பிரச்சனை அவங்கள்ட்ட கேட்போம். என்னமா பிரச்சனை உங்களுக்கு?
சார், நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார். எனக்கு வேலையில் ஏதாவது கொஞ்சம் லேட்டானா கூட நான் இன்ஃபார்ம் பண்ணாலுமே நீ வந்து ஏன் லேட்டாக வர அப்படின்னு ஒரே சந்தேகம். எங்கள் மாமியார் என்னன்னா என் கணவரை வந்து ஏற்றி விட்டு அவரும் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது. நேற்றுலாம் என்னை அடிச்சிட்டாரு சார். என்னால் முடியல சார். இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சார்.
என் பிள்ளை வருத்தப்பட்டு என்கிட்ட சொல்லும்போது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப பிள்ளை தங்கமா வளர்த்து ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லா வாழணும்னு சொல்லிட்டு தான் எந்த ஒரு அப்பாவும் அம்மாவும் ஆசைப்படுவாங்க. அதே தான் நானும் ஆசைப்பட்டேன். என் பிள்ளை அழுதுட்டு இப்படி சித்திரவதை பண்றாங்க. நீங்க தான் ஏதாவது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை சொல்லி எங்களுக்கு நீதியை வழங்கணும்.
பாத்தீங்களா மக்களே, குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பொண்ணோட நிலைமையை பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நம்ம அவங்க தரப்பு நியாயத்தையும் கேட்டுட்டு என்ன நியாயம்னு முடிவு பண்ணலாம். நீங்க சொல்லுங்க சார், என்னதான் பிரச்சனை?
சார், இந்த பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது சார். என் பையனை சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டு இருக்கிறேன். அவன் நல்ல பையன், நல்ல குணம். ஆனா இவன் வந்ததுல இருந்து என் குடும்பமே சீரழிஞ்சு போச்சு. அதனால இவன் குணம் சரியில்லை, எதுவும் சரியில்லை. பேசாம ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருங்க சார். ஆனா கும்பிடுவா போங்க, கோடி கும்பிடு சார் அவங்க.
குடும்பமா இருந்தாலும் கணவன் மனைவியோடைய அந்த வாழ்க்கை முறை தான் ரொம்ப முக்கியம். கணவனா நீங்க என்ன சொல்றீங்க சார்?
சார், எங்க அப்பா சொன்ன மாதிரி தான் சார். சின்ன வயசுல இருந்தே அவளை லவ் பண்ணேன் சார். ஆனா என் பேச்சு ஒண்ணுமே கேட்கல சார். அதனால எல்லாத்தையும் வெட்டி விட்டுருங்க சார். இன்னும் அவ என் குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டான். எதுங்கப்பா போவோம்.
குடும்பம்னா அப்படி இப்படிதான் சார் இருக்கும். உள்ள வாங்க, செக்யூரிட்டி அவங்களை கூட்டு வாங்க. வாங்க சார், பொறுமையா உட்காருங்க.
அதெல்லாம் உட்கார முடியாது சார். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் சார், என் பையனுக்கு இந்த பொண்ணு செட்டே ஆக மாட்டான். பிரிச்சு விடுங்க இல்லையா?
என் மகன்கிட்ட அப்பவே சொன்னேன், இந்த லவ் மேரேஜ் வேண்டாம், அவ புரியலன்ட்டு அவனை தான் கட்டுவேன்னு சொன்னாங்க. நான் திருப்பி எவ்வளவு செலவு பண்ணி அவளை கட்டி வச்சேன், அவனை கட்டி வச்சேன். ஆனா இப்ப இந்த நிலைமையில வந்து நிக்கிறா. நான் முடிவு பண்ணிட்டு அவன் வேண்டவே வேண்டாம், பிரிச்சு விட்டுருங்க.
இல்லை சார், எனக்கு அவங்க தான் வேணும் சார்.
நீ என்னப்பா சொல்ற?
சார், எனக்கு என் அப்பா சொன்ன முடிவு தான். எங்க அப்பா சொல்லதான் நான் கேட்டு நடப்பேன் சார்.
சார், என் பையன் நான் வேற பொண்ணை பார்த்து விடுறேன் சார். உங்களை பிரிச்சு விடுங்க.
நீ யாராவது மகளே, அவனுக்கு வேற பொண்ணை கட்டி வைக்கும் போது உனக்கு வேற மாப்பிள்ளை நான் கட்டி வைக்கிறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் உனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இந்த சமூகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது நமக்கு தெரியுது. இந்த பொண்ணோட பிரச்சனையை பாருங்க, இவ எப்படி நடந்திருக்கான்னு நமக்கும் தெரியல. இந்த பையன் சொல்றான் இந்த பொண்ணு தவறாதான் நடந்திருக்கான்னு, அந்த பொண்ணு சொல்றா அவன் மேலதான் தப்புன்னு. இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒற்றுமை வர்றது மாதிரியே தெரியல. இவங்களை பிரிச்சு வச்சாதான் நமக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. சோ இந்த சபையின் சார்பாகவும் நம்முடைய இந்த தொலைக்காட்சி சார்பாகவும் இவங்களை பிரிச்சு வச்சோம்னா நம்ம நலமோடு வாழலாம்னு எனக்கு தோணுது. ஆகவே என்னோட முடிவு, இவங்களை நாங்க இன்னைக்கு பிரிச்சு வைக்கிறோம்.
Good evening.
டேய் மச்சான், இந்த பொண்ணு தான் நேற்று டிவியில பார்த்தோம். என்ன பொண்ணு? நேற்று பர்ச்சேஸ் ப்ரோக்ராம்ல கழுவி கழுவி ஊத்துனாங்கடா.
டேய், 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 ஆமா, கீக்கின்னு கீச்சு விட்டாங்களே, கழுவி கழுவி ஊத்துனாங்களே.
அது எப்படிடா இன்னும் அவ்வளவு கிளி வாங்கியும் ரோஷமே இல்லாம இப்படி ரோட்ல அலையிறாங்க?
சாப்பாட்டுல உப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்னடா பண்றது?
எப்படி என்ன கதைன்னு.
இதெல்லாம் இப்படிதான் ஆஃபீஸ்க்கு வராளோ இல்லை, நேற்று தான் அசிங்கப்பட்டா ஆஃபீஸ்க்கு வந்துட்டா பாறேன்.
ஆமா, நான் கூட இப்படிலாம் இருந்தாக்கா ஆஃபீஸ்க்கே வர மாட்டேன். ஏன்னா மற்றவங்க வந்துட்டு அசிங்கப்படுற மாதிரி லேடிஸே அசிங்கப்படுற மாதிரி, அதனால நான் இருந்தாக்கா நானும் ஆஃபீஸ்லேயே வரமாட்டேன். இவ இப்படிதான் வந்து உட்காந்துருக்காளோ தெரியல. ச்சே.
ஆமாம், இந்த மாதிரி பொண்ணுங்களால தான் மற்ற பொண்ணுங்களுக்கும் அசிங்கம். நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, இவங்களால தான் நமக்கும் அசிங்கம் இல்லை.
ஆமா. ஆமா. ஆமாக்கா, ரொம்ப அசிங்கம்.
பேசியே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். சரி வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
ம். ஆ ஓகே, நம்ம வேலைக்கு பார்க்கலாம்.
மாதாம்மா, எல்லாரும் நான் தான் தப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன தப்புமா பண்ணேன்? நான் எந்த தப்புமே பண்ணலையேம்மா. கடைசியில் எல்லாரும் நான் தான் தப்புன்னு சொல்கிறாங்க. 2 நிமிஷம் நாங்கள் 2 பேரும் மட்டும் உட்காந்து பேசியிருந்தோன்னு இந்த பிரச்சனை அப்போவே சரியாக இருக்கும்லம்மா. இப்போ இந்த அளவுக்கு ஆயிருக்காதுல்லம்மா. நான் எந்த தப்புமே பண்ணாமல் இப்போ எல்லா தப்பும் நான் தான் பண்ண மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்களேம்மா. நான் என்ன பண்ணுவேன்? என்னால் முடியல மாதாம்மா.